மாதா சரஸ்வதி அறிவு, கற்றல், ஞானம் மற்றும் இசையின் தெய்வமாவாள். அவள் எவ்வாறு உருவானாள் என்ற வரலாற்றை நாம் இந்த காணொலியில் காணலாம். எங்க சேனலை ஃபர்ஸ்டா பார்க்குறவங்க யாராவது இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதோட கூட பெல் ஐக்கனையும் மறக்காம கிளிக் பண்ணிடுங்க. எத்தனையோ விதமான பொழுதுபோக்குகள் இருக்க இறைவனின் புகழை பரப்புவதற்கான வாய்ப்பினை எங்களுக்கு தாருங்கள். வாருங்கள், சரஸ்வதி தேவியின் பிறப்பை பற்றி நாம் இப்பொழுது காணலாம். முதன் முதலாக அண்ட சராசரத்தில் ஸ்ரீமன் நாராயணன் இருள் வடிவில் இருந்தார். அவரிடமிருந்து மகாலட்சுமி நாராயணனின் ஒரு பகுதியிலிருந்து பிரிந்து க்ஷீரசாரகமாக, அதாவது நீர்நிலையாக, பாற்கடலாக உருமாறினாள். பாற்கடலின் மீது ஸ்ரீமன் நாராயணன் அவருடைய ரூபத்தில் தோன்றுகிறார். அவரை கண்ட மகாலட்சுமி அவருக்காக ஒரு தாமரை இலையை உருவாக்குகிறாள். அத்தாமரை மலர் மீது ஸ்ரீமன் நாராயணன் அனந்த சயனத்தில் நித்திரையில் இருக்கும்போது பிரபஞ்சத்தின் சிருஷ்டியை குறித்து சிந்திக்கலானார். அப்போது நாராயணனின் நாபி கமலத்திலிருந்து க தோன்றுகிறார். க என்பது சமஸ்கிருதத்தில் நான் யார் என்பது பொருளாகும். ஸ்ரீமன் நாராயணனின் நாபி கமலத்திலிருந்து தோன்றிய க நாராயணனை கண்டவுடன், தந்தையே, என் ஜனனத்தின் நோக்கம் என்ன? நான் தங்களுக்கு எவ்வாறு உதவ முடியும்? எனக்குண்டான பணி என்ன என்று கேட்கிறார். நாராயணன் நித்திரையிலிருந்து விழித்து காவிற்கு பிரபஞ்ச சிருஷ்டி செய்வதற்கான ஞானத்தையும் ஆற்றலையும் கற்றுத்தருகிறார். க அனைத்தையும் கற்றுத் தேர்ந்து சனத்குமாரர்களை உருவாக்குகிறார். க படைப்பு தொழிலை தொடங்கிய காரணத்தினால் அக்கணம் முதல் அவர் பிரஜாபதி என்னும் பதவியை அடைகிறார். பிரஜாபதி என்பதற்கு பொருள் அனைத்து சிருஷ்டிக்கும் அதிபதி என்பதாகும். சனத்குமாரர்கள் நான்கு ரிஷிகளான சனக, சனந்தன, சனாதன, சனத்குமார ஆவார். அவர்களே முதன் முதலில் பிரபஞ்சத்தில் உருவான படைப்பு தொழிலின் அதிபதியான பிரம்மதேவனின் சிந்தையிலிருந்து தோன்றிய புத்திரர்கள் ஆவர். சனத்குமாரர்கள் வாழ்நாள் முழுதும் பிரம்மச்சரிய வாழ்வை தேர்ந்தெடுத்தனர். அவர்களின் தந்தையின் விருப்பத்திற்கு மாறாக அனைத்து வேதங்களையும் உபனிஷதங்களையும் தந்தையிடமிருந்து கற்றுத் தேர்ந்தனர். சனத்குமாரர்கள் மறுபிறவியில்லாத ஆன்மாவினை பெற்றிருந்தாலும் அவர்கள் விஷ்ணு சேவையிலேயே தங்களை ஈடுபடுத்திக் கொள்ள விருப்பம் கொண்டிருந்ததனால் பிரம்மதேவன் இவர்களின் இந்த முடிவை கண்டு மிகவும் வருத்தமடைந்தார். ஏனெனில் சனத்குமாரர்கள் இல்லற வாழ்க்கையில் நாட்டம் இல்லாமல் விஷ்ணு சேவையில் விருப்பம் கொண்டதால் படைத்தல் தொழில் நடைபெறவில்லை. இதனால் கோபமடைந்த பிரம்மாவின் நெற்றியிலிருந்து ஒரு குழந்தை உருவானது. அக்குழந்தை அலறி அழுது கொண்டே பிறந்தது. இதனால் அக்குழந்தை ருத்ரன் என அழைக்கப்பட்டது. ருத்ர என்றால் அழும் குழந்தை என்று அர்த்தமாகும். சிறிது நேரத்தில் அழுது கொண்டிருந்த அக்குழந்தை வாலிபனாக மாறுகிறான்.
பிரஜாபதியை கண்டு, தந்தையே, நான் தங்களுக்கு மகனாக பிறந்தது என் பாக்கியம் என்று கூறுகிறான். பிரஜாபதியும் மகிழ்வுற்று தான் கற்றறிந்த அனைத்து வேதங்களையும் ஞானங்களையும் போதிக்கிறார். அனைத்தையும் கற்று ருத்ரன் தந்தையிடம் விடை பெற்று நாராயணனை குறித்து தவம் செய்ய வேண்டும் என்று தன் விருப்பத்தை தந்தையிடம் கூறிவிட்டு பாற்கடலின் அடியில் சென்று தவம் செய்ய ஆரம்பித்து விடுகிறான். இப்பொழுதும் பிரஜாபதியினால் நாராயணனின் விருப்பத்திற்கிணங்க பிரபஞ்சத்தை சிருஷ்டிக்க இயலவில்லை. வேறு வழியின்றி பிரஜாபதி தன் தந்தையான நாராயணனிடம் முறையிடுகிறார். அப்போது ஸ்ரீமன் நாராயணன் பிரஜாபதியை நோக்கி, பிரஜாபதி, நீ இரண்டாக பிரிந்து உன்னிடமிருந்து ஒரு பெண்மையை உருவாக்கு. அவளுடன் நீ சேர்ந்து ஒவ்வொரு வடிவமாக உருவெடுத்து உலகத்தை சிருஷ்டி செய் என்று கூறுகிறார். ஆதலால் பிரஜாபதி இருவேறு உருவங்களாக பிரம்மா மற்றும் பிராமியாக வடிவமெடுக்கிறார். பிரம்மா என்பது ஆண் வடிவமாகவும் பிராமி என்பது பெண் வடிவமாகவும் உருவெடுத்து இப்பிரபஞ்சம் சிருஷ்டிக்கப்பட்டது. பிரம்மி என்பவளே சரஸ்வதி தேவி ஆவாள். ஆய கலைகளுக்கும் ஞானத்துக்கும் அவளே அதிபதி ஆவாள். பிரம்மாவின் மற்றொரு வடிவமே பிராமி ஆவாள். மாதா சரஸ்வதி அறிவு, கற்றல், ஞானம் மற்றும் இசையின் தெய்வமாவாள். சரஸ்வதி தேவிக்கென்று தனி சன்னதி கூத்தனூர் சரஸ்வதி கோவில் திருவாரூர் மாவட்டம் நன்னிலம் மாவட்டத்தில் அமைந்துள்ளது. இது மயிலாடுதுறை திருவாரூர் தடத்தில் சென்றால் பூந்தோட்டம் என்ற ஊருக்கு அருகே உள்ளது. கல்விக்குரிய தெய்வமாக கருதப்படும் சரஸ்வதிக்கு அமைக்கப்பட்டுள்ள தனி கோயில் இதுவே ஆகும். இக்கோயிலின் தல வரலாறு யாது என்றால், ஒட்டக்கூத்தர் என்னும் தமிழ் கவிஞருக்கு சரஸ்வதி தேவியின் அருள் கிடைக்கப்பெற்று அவர் வழிபட்டதால் கோயில் அமைந்துள்ள ஊர் கூத்தனூர் என்ற பெயர் பெற்றது. கவி பாடும் திறன் வேண்டி கலைமகளை வழிபட நினைத்தார் ஒட்டக்கூத்தர். கூத்தனூரில் பூந்தோட்டம் ஒன்றை அமைத்து தட்சிணாவாகினியாய் ஓடும் அரிசொல் மாநதியின் நீரால் அபிஷேகம் செய்து நாள்தோறும் அம்பிகையை வழிபட்டு வந்தார் ஒட்டக்கூத்தர். ஒட்டக்கூத்தரின் தொண்டில் மகிழ்ந்த நாமகள் தன் வாய் மணமாம் தாம்பூலத்தை அவருக்கு கொடுத்து அவரை ஒரு பெரிய கவியாக்கினாள் என்பது வரலாறு ஆகும். தனக்கு பேரருள் புரிந்த கூத்தனூர் சரஸ்வதியை ஆற்றங்கரை சொற்கிழத்தி வாழிய என்று பரணி பாடியுள்ளார் ஒட்டக்கூத்தர். பள்ளிக்கு சேர்க்கும் முன்பாக குழந்தைகளை இங்கு அழைத்து வந்து ஆசி பெற்று செல்வது மிகவும் பிரசித்தியாகும். இந்த கோயிலில் பள்ளி மாணவர்கள் தேர்ச்சி பெற்று நல்ல மதிப்பெண்கள் பெறவும் மாதா சரஸ்வதியிடம் வந்து வணங்கி ஆசி பெறுகின்றனர். இதுவே மாதா சரஸ்வதி உருவான வரலாறு ஆகும். இந்த வீடியோ குறித்து ஏதேனும் கருத்துக்கள் இருந்தா கமெண்ட் செக்ஷன்ல மென்ஷன் பண்ண மறந்துடாதீங்க. எங்க சேனலை யாராவது ஃபர்ஸ்டா பார்த்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதோட கூட பெல் ஐக்கனையும் மறக்காம கிளிக் பண்ணிடுங்க. பல ஆன்மீக அன்பர்களின் கோரிக்கையின் பேரில் நாங்கள் இவ்வருடம் மே மாதம் முதல் அயோத்தி ராம ஜென்ம பூமிக்கு இரண்டு நாள் சுற்றுலா அழைத்து செல்ல உள்ளோம்.
முன்பதிவு செய்ய விரும்புவோர் இந்த எண்ணிற்கு தொடர்பு கொள்ளுங்கள். இதற்கான விரிவான காணொலி டிஸ்கிரிப்ஷன் லிங்கில் கொடுக்கப்பட்டுள்ளது. வாருங்கள் அயோத்திக்கு ஸ்ரீராமபிரானின் அருளை பெறுவதற்கு. ஜெய் ஸ்ரீராம். அடுத்த ஒரு திவ்ய வரலாற்றில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.